இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டவுன் லிமிட்டில் ஸ்ரீநகர் காலனிக்கு பக்கத்தில் ராமானுஜம் நகரில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனை வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த ஆப்போசிட்டில் இருக்க இந்த இடம் தாங்க. ட்ரைனேஜ் சிஸ்டம், பாதாள சாக்கடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல அவைலபிளாக இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க இடம். கிழக்கு பார்த்து இருக்குது. 27 அடி அகலம், 64.75 அடி நீளம், மொத்தம் 1748 சதுரடி இருக்குங்க. பக்கத்து பக்கத்துலாம் வீடுங்களாக இருக்குது. அதை பாருங்களா, பெரிய பெரிய வீடுங்களாக இருக்குது. நம்ம இடத்துக்கு ரெண்டு வழியாட்டி வரலாங்க. நம்ம வட்டி பிள்ளையார் கோயிலேருந்து புத்து கோயில் போகிறோம்லங்க, ஸோ அந்த ரோடு வழியாட்டியும் வரலாம். அந்த போது பாருங்கள், அந்த ரோடு வழியாட்டியும் வரலாம். இல்லை நீங்கள் ஸ்ரீநகர் காலனிக்குள்ள உள்ளே வந்து செந்தில்நாதன் நகர், அதுக்கப்புறம் ராமானுஜம் நகர் வருங்க. அந்த பாருங்கள், அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்நாதன் நகர் ரோடு. ஸோ இங்கேருந்து கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி 3500 ரூவா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனை செய்யனாலும் எங்களை அணுகுங்க. சிறந்த முறையில் உடனடியாக விற்று தருவாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு எங்களோட அலுவலக முகவரியை தொடர்பு கொள்ளுங்க.